ஏய் மாலதி,
கொலைகாரனா நிக்கிறான்.
டேய் கையெறா கொன்னுடா. ஏய் மாலு, இங்க பாரு மாலு. டேய்
Mister Vadivel
sir, sir என் மாலதி சார். மாலு இங்க பாரு, இங்க இங்க பாரு என்ன
get your hands off that girl.
Sir, N Malu sir, கல்யாணம் பண்ணிக்க போறோம் சார். மாலு இங்க பாரு
கையை எடுங்கன்னு சொன்னேன்.
சார்.
கையெடுங்க.
உனக்கும் தெரிஞ்சிருச்சுல, ஒரு புல்லட்ல பிடிக்கலாம்னு நினைச்சேன்,
வேணா வடிவேல்.
இப்ப ரெண்டு புல்லட். மாலதி, நீ மூணாவது புல்லட் ஆக்கிறாத.
வடிவேல். டேய் ஏய் அருண், வடிவேல், வடிவேல். ஏய், give it me, give me the gun.
Malathi, மன்னிச்சிடு மாலதி.
ஒரு போலீஸ்காரனா பார்த்தா நான் எடுக்க போற முடிவு தப்பா இருக்கும். நான் இந்த மாதிரி முடிவு எடுக்கக்கூடாது. ஆனா ஒரு மனுஷனா பார்த்தா என்னோட டிசிஷன் கரெக்ட்னு நினைக்கிறேன். நாளைக்கு என் ரெசிக்னேஷன் லெட்டர் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்ப போறேன். நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப போராடிட்டீங்கல்ல, இதெல்லாம் ஒரு கெட்ட கனவா நினைச்சிட்டு எல்லாத்தையும் மறந்துட்டு எங்கேயாவது போய் நிம்மதியா வாழுங்க. போங்க
சார்,
போங்க.
நான் செஞ்ச தப்புக்கு நீங்கள் வேலையை விட வேணாம் சார். நான் தண்டனை அனுபவிச்சே ஆகணும். அதுதான் சார் கரெக்டு. உங்களுக்கு இருக்கிற அதே பெருந்தன்மை எனக்கு இருக்குது சார். ஆமாம் சார், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் கெட்டவங்களை மட்டும் சந்திச்சு எனக்கு உங்களை மாதிரி நல்லவங்களும் இருக்காங்க காமிச்சிட்டிங்க சார். அதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி சார்.
ம்
நீங்கள் கண்டிப்பாக பணியை தொடரணும். நான் தண்டனை அனுபவிக்கணும் சார். என் மாலதி நிச்சயம் எனக்காக காத்துட்ருப்பா சார்.
ம்.
என்ன மாலதி?
கண்டிப்பா sir.
ம் Okay. Hmm come on young man, let's go. Come on.
தைரியமா இரு மாலதி, நிச்சயமா நான் திரும்பி வருவேன். வர மாலதி.
வாமா மாலதி, இனிமேலாம் நல்லதாகவே நடக்கும். He'll be back soon.
உஷாரா இருக்கணும்.